ஆண்டவர் பெரிய காரியத்தை வச்சிருக்கிறார். நான் விட்டுற மாட்டேன் ஆண்டவரே, நான் விட்டு விலகிற மாதிரி ஐடியா இல்லை ஆண்டவரே. என்னுடைய நம்பிக்கையை அறிக்கை எடுக்கிறதுல நான் அசையாம நான் இருக்க போறேன்ப்பா. இயேசுவின் நாமத்துல சூரைச்செடி சோர்வுகளோட ஆண்டவரே இத்தனை நாள் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் நடக்கலையேங்கிற ஒரு சூரைச்செடி சோர்வோட மனுஷங்க செஞ்ச காரியங்களை மனசுல வச்சு ஒரு கலக்கத்தோட தள்ளாட்டத்தோட தொடர்ந்து பயணிக்கலாமா வேண்டாமாங்கிற தயக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க இந்த கடைசி 2-3 நாளா செய்யற ஊழியத்துக்காக டேடி நாங்க நன்றி சொல்லுகிறோம். டேடி நாங்க நன்றி சொல்லுகிறோம். ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு. அதை நீங்க சுதந்தரிக்கிற நேரம் நெருங்கி வந்துருச்சு. நீண்ட காலமா காத்திருந்தது கிட்ட வந்திருக்கிற இந்த நேரத்துல நீங்க அவரை விட்டு எட்ட போகிற வேண்டாம். நீங்க உங்களுக்கு எட்டாத உயரமான ஒரு பெரிய கண்மலையில கொண்டு போய் விடுகிற செயலை என் ஆண்டவர் செய்கிற நேரம் நெருங்கி வந்துருச்சு. செய்கிற நேரம் நெருங்கி வந்துருச்சு. இயேசுவின் நாமத்துல இந்த மனச்சோர்வின் ஆவிய அப்பா நாங்க கடிந்து கொண்டு நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி, செபிக்கிறோம். ஏமாற்றம் இருக்கலாம், மாற்றம் நிகழும்னு நினைச்சேன், ஆனா பெரிய ஏமாற்றம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கற்பனை செய்ய முடியாத ஒரு ஏற்றத்தை வச்சிருக்கிறார். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஏற்றத்தை அவரே ஏணியா இருந்து உங்களை ஏற்றி விட போகிறார். யோசேப்ப ஒரே நாள்ல அவனுக்கு எட்டாத உயரத்துல ஏற்றி விட்ட தெய்வம், ஏற்றி விட்ட தெய்வம் உன்னையும் பெற்றுக்கொள்ளலையே நினைச்சு நீங்க கலங்குறீங்க. ஆனா உங்களை ஏற்றி விட என் ஆண்டவர் வருகிறார். உங்களை ஏற்றி விட என் ஆண்டவர் வருகிறார். மன சஞ்சலம், மனசுல தொய்வு இருக்கிற இந்த நேரத்துல ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா.